நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
செல்போன்கள் மூலம் கொரோனா வைரஸ் பரவுமா? இது நம்மள பல பேருக்கு உள்ள கேள்வி. இதற்கான பதில் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட கொண்டு செல்கிற பொருட்களில் செல்ஃபோன்கள் தான் ரொம்பவே அசுத்தமானது அப்படின்னு சொல்கிறாரு கனடாவில் டொரண்டோ பல்கலைக்கழக தொற்று நோயியலாளர் கோலின் பர்னஸ். நீங்கள் வெளியே செல்கிறச்ச கடைகளில் பல இடங்களை தொட வேண்டி இருக்குது. ஸோ கொரோனா வைரஸை உங்களுடைய ஃபோனுக்கு கடத்துவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே வெளியே இருக்கும்போது நீங்கள் யாருடனாச்சும் பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் உங்களுடைய முகத்தை தொடுது. கொரோனா பரவலை தடுக்க முகத்தை தொடாமல் இருக்கிறது தான் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க சுகாதாரத்துறையினர். கொரோனா வைரஸ் மற்ற பல வைரஸ்களை போல தான் செல்போன் போன்ற பொருட்களினுடைய பரப்பில் பல மணி நேரம் உயிருடன் இருக்கக்கூடியதான். இந்த மாதிரி தான் சொல்கிறாரு அந்த நிபுணர் கோலின். முகத்தில் எந்த பொருளும் படக்கூடாதுங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயமே. கொரோனா வைரஸ் செல்போனுடைய பரப்பில் எவ்வளவு நேரம் உயிரோடு இருக்கும்னா தெரியாது. டொரண்டோ பொது மருத்துவமனையில் தொற்று நோயியல் நிபுணர் டாக்டர் ஐசிக் போகோ தான் இப்படி சொல்கிறாரு. 2 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரம் வரை இந்த வைரஸ் செல்போனுடைய பரப்பில் உயிருடன் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எனவே அவ்வப்போது அந்தந்த சமயத்தில் நம்மளுடைய கன்னத்தோட இழைத்து உறவாடுகிற செல்போன்களை அடிக்கடி சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவுடைய தகவல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.